குன்னூர் இளித்தொரை கிராமத்தில் தேயிலை தோட்டத்தை தனியார் நிறுவனம் வாங்கியுள்ளதாக கூறி வேலி அமைத்து கட்டுமான பணிகளை தொடங்கினர். ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வேலியை அகற்றி இலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள இளித்தொரை படுகர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படுகரின மக்கள் வசித்து வருகின்றனர். பெரும்பாலும் இக்கிராம மக்கள் தேயிலை விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள தேயிலை தோட்டங்கள் காலம் காலமாக கூட்டுப்பட்டாவாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சுமார் இருபது தேயிலை தோட்டத்தை தங்களுடையது எனவும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து விட்டதாகவும் கூறி தேயிலை தோட்டத்தில் வேலி அமைத்து கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளனர். இளித்தொரை கிராம மக்கள் இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்து நூற்றிற்கும் மேற்பட்டோர் தனியார் நிறுவனம் அமைத்திருந்த வேலியை உடைத்து அவர்களின் கூடாரத்தை காலி செய்தனர். தங்களுடைய நிலம் என்று கூறி கிராம மக்கள் தேயிலை பறித்தனர். இதனால் இளித்தொரை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.